Hi friends, welcome to Anitha village life. இன்றைக்கி என்ன வேலைன்னா, கம்பு விதைச்சி சரியாக அது முளைக்கலைங்க. ஆனால் ஆள் வந்துருக்குறாங்க, அதை விதைச்சி கொத்திலே கிளறி விடலான் இருக்கோம். கம்பு கொஞ்சம் சரியில்லாதனால நல்லா முளைக்கல, நிறைய உடஞ்சி கம்பாக இருக்குதுங்க. அதனால் சரியாக முளைக்காதனால திரும்பியும் விதைச்சி விட்டு கொத்தி விட்றோம். ஒரு ஆள் வந்தாங்க, அவங்க வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அடுத்த வேலை என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து ஆட்டுக்குட்டிக்கு போய் தட்டு அறுத்துக்கிட்டு இருக்கேன். நம்மளாட்ட தாங்க அதுக்கும் காலையிலேயே கொண்டு போய் ஏதாவது ஒரு தீனி கட்டிடணும், இல்லைன்னா அது வேறு கத்திக்கிட்டே கிடக்கும். அதனால் நேரமாக அறுத்து கட்டலான்னு அறுத்துக்கிட்டு இருக்கிறேன். இளங்குட்டி இல்லைங்களா, அதனால் பசி எடுத்துரும். நம்ம எப்படி 3 நேரம் சாப்பிட்றோமோ அதே மாதிரி அதுக்கும் போட்டால் தானே பரவாயில்ல. அதனால் கொண்டு போய் கட்டிட்டு தண்ணி வைக்கலான்னு அறுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. நல்லா தட்டு கரு கருன்னு இருக்குதுங்க. அந்த சோவை மட்டும்தாங்க சாப்பிடுது, தண்டெல்லாம் விட்டுருது. தண்டை எடுத்து அதை மாட்டுக்கு போட்டுருவோம். ரெண்டாக பிரிச்சிங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் கட்டிட்டேன், இப்போ ரெண்டாவது தடவை கட்டிக்கிட்டு இருக்கிறேன். கட்டி விட்டா அது பாட்டில் சாப்பிட்டுட்ருக்குங்க. சரிங்க, இதை தவிர இன்னும் வேலை நிறையா இருக்குதுங்க. அந்த வீடியோ எடுக்காம விட்டுட்டேன். இன்னும் மாட்டுக்கெல்லாம் தட்டு அறுத்தோம், தீவனம் தட்டு அறுத்தோம், அதெல்லாம் எடுக்காம விட்டுட்டேன். இதை மட்டும் தான் எடுத்தேங்க. அடுத்ததாக நம்ம ஷீரோ வந்து கத்திக்கிட்டே இருந்தான். வெயில் தாங்க மாட்டேங்கிறான். ஒரு 11 மணி ஆகிட்டாவே வெயில் தாங்க மாட்டேங்கிறாங்க வர வர. அதனால் போய் தண்ணி ஊற்றி விட்லான்னு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். விடவே மாட்டேங்கிறான் அவுக்கிறதுக்கு. அவுத்து கொண்டு போய் கட்டங்காட்டி போதும் போதும்னு ஆயிடுதுங்க. நம்மளையும் சேர்த்து தள்ளி போடுவானாட்டுக்குது பார்த்தா. அதனால் ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை தண்ணி ஊற்றி விட்ருங்க. ஊற்றி விட்டா தான் அது தாங்குது, இல்லைன்னா இழப்பு ரொம்ப எடுக்குதுங்க. நம்மளுக்கே இந்த வெயிலெலாம் தாங்க முடியல, அது மட்டும் எப்படிங்க தாங்கும் பாவம். தண்ணி ஊற்றங்காட்டிங்க அதை கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிதுங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றவே விட மாட்டான். அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே தான் இருப்பான். சங்கிலியில் கட்டி போட்டால் கூட ஒரு இடமா நிற்கவே மாட்டான்.
அவனை பிடிச்சி கொஞ்சிக்கிட்டே இருக்கணுங்க, அப்போ தான் அது குளு குளுன்னு இருக்க மாட்டேங்குது. இப்போ தண்ணி ஊற்றி விட்லாங்க. தலை மேலே மட்டும் அதுக்கு பட்டுச்சுன்னா அவ்வளோதாங்க. ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவையாவது தண்ணி ஊற்றி விட்டா தாங்க அதுக்கு நல்லா இருக்க மாட்டேங்குது. அதனால் இந்த இடத்துல கட்டி கட்டி ஊற்றி விட்டுக்கிட்டே தாங்க இருப்பேன் எப்போ பார்த்தாலும். சரிங்க, அடுத்த வேலையை பார்க்கலாம். வெளி வேலையெல்லாம் முடிச்சுட்டுங்க. பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டாங்க ஸ்கூல் லீவுனால. அதனால் இப்போ கொள்ளு தாளிக்கலான்னு கொள்ளு வேவிச்சு வச்சுருக்கேன். இப்போ எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு வடச்சட்டியை எடுத்துக்கிறேங்க. அது இப்போ சூடு ஏறிக்கிட்டு இருக்குது. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். கூடவே கடலப்பருப்பு சேர்த்திக்கலாம். உளுத்தம் பருப்பும் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்திக்கலாம். இப்போ அது பொரிஞ்சோடனே வெங்காயம், மிளகா, கறிவேப்பிலை மூணையும் சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நான் ஏற்கனவே கொள்ளில் உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு போட்டு தான் வேக வச்சேன். அதனால் இதில் கம்மியாகவே உப்பு சேர்த்திக்கலாம், வெங்காயம் வணங்குற அளவுக்கு மட்டும். கொள்ளு கொஞ்சம் வாயு பொருளுங்கிறதுனால பெருங்காயம் சேர்த்திக்கலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் சிக்கன் மசாலா. டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ கொள்ளு சேர்த்திக்கலாம். இது எதுக்கு கொஞ்சம் மிச்சம் வச்சுருக்கிறேன்னா, இதை வந்து சர்க்கரை போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி உருண்டை பிடிச்சி குடித்தா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கோசரம் கொஞ்சம் வச்சுருக்கேன். அடிச்சு கடைசியாக தேங்காய் சேர்த்திக்கலாம். நம்ம கடையில் தேவையில்லாத எண்ணெயெல்லாம் ஊற்றி செஞ்சு தர ஸ்நாக்ஸோட இது இந்த மாதிரி சிறுதானியத்தில் செஞ்சு தர்றது ரொம்ப நல்லதுங்க. நம்ம இப்போ வீட்டில் பிள்ளைங்க இருக்கிறனால இந்த மாதிரி ஒவ்வொரு டெய்லி ஒரு பொருளாக, ஒரு நாளைக்கு சுண்டல், ஒரு நாளைக்கு பச்சை பயிறு, இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு இந்த வெயிலுக்கும் நல்லது தான். அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கொள்ளில் இனிப்பு செய்கிறதுக்கு மிக்சியில் கொள்ளை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்புறமே சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம்.
இதாங்க கொள்ளு பருப்பில் இனிப்பு உருண்டை, இது காரம். இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, நல்லா ஆரோக்கியமானது, நல்லா சாப்பிடுவாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.